வேலைவாய்ப்பு செய்திகளில் தொடர்ச்சியாக அரசு போட்டித் தேர்வுகளுக்கு தயாராவது எப்படி என்பது குறித்தான ஆலோசனைகளை பார்த்து வரோம். அந்த வகையில் இன்றைய வேலைவாய்ப்பு செய்திகளில் யுபிஎஸ்சி தேர்வுகளுக்கு தயாராவது எப்படி, விண்ணப்பிப்பது எப்படி என்பது குறித்தான ஆலோசனைகளை நம்மிடையே பகிர்ந்து கொள்கிறார் கிங் மேக்கர்ஸ் ஐஏஎஸ் அகாடமியின் தலைவர் மற்றும் மேலாண்மை இயக்குனர் திரு சத்யஸ்ரீ பூமிநாதன் அவர்கள். அதனை பார்க்கலாம்.
கலைஞர் செய்திகள் நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். குடிமைப்பணி தேர்வுன்னு சொல்லக்கூடிய ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற அதிகாரிகளை உருவாக்கக்கூடிய ஒரு சிறந்த பயிற்சி மையம். இங்கே பயிற்சிக்கு வரக்கூடிய மாணவர்கள் பெரும்பாலும் கிராமப்புறத்திலிருந்து வரக்கூடிய மாணவர்கள் மற்றும் முதல் தலைமுறை பட்டதாரிகள். இவர்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். ஐஏஎஸ் எக்ஸாம்னா என்ன, இந்த குடிமைப்பணி தேர்வு எப்படி நடக்குது, யார் நடத்துகிறாங்க, எத்தனை நிலைகள் உள்ளது, என்ன ஏஜ் லிமிட்டு, எத்தனை முறை இந்த தேர்வை வந்து எழுதலாம், யூபிஎஸ்சி சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷனுக்கு படிக்கிறப்ப பிற போட்டித் தேர்வுகள் எழுதி வெற்றி பெற முடியுமா, எத்தனை வருஷம் இந்த ப்ரிப்பரேஷன் ஆகும், எவ்வளோ நேரம் படிக்கணும், எந்தெந்த புத்தகங்களை வந்து படிக்கணும், சிபிஎஸ்சி படிச்சிருக்கணுமா அல்லது வந்து மெட்ரிகுலேஷன் படிச்சிருக்கணுமா, சிறு வயதுலேருந்து நம்ம வந்து இந்த தேர்வுக்கு வந்து தயாராகிருக்கணுமா, இப்படி பல கேள்விகளோடு நிறைய பேர் வந்து என்னை சந்திக்கிறத நான் பார்த்துருக்கேன். இந்த நிகழ்ச்சியில் யாருக்கெல்லாம் ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும் அல்லது அரசில் ஒரு உயர்ந்த பணிக்கு போகணும் அப்படின்னு ஆசை இருக்கோ அவர்களுக்கெல்லாம் ஒரு விளக்கம் கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக தான் இந்த நிகழ்ச்சி வந்து இருக்க போகுது. முதல்ல குடிமைப்பணி தேர்வு அப்படின்னா என்னன்னு நான் சொல்ல ஆசைப்பட்றேன். யூபிஎஸ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், மத்திய பணியாளர் தேர்வு ஆணையம் அப்படின்ற ஒரு அமைப்பு தான் ஆல் இண்டியா லெவலில் இந்த தேர்வை வந்து நடத்துகிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி இரண்டு பணிகளுக்கு இந்த தேர்வு வந்து நடத்தப்படுது. இந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் வந்து ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் சொல்லக்கூடிய முதல் கட்ட தேர்வையும், ஆகஸ்ட் செப்டம்பரில் இரண்டாம் நிலைன்னு சொல்லக்கூடிய மெயின் தேர்வையும், அதாவது முதன்மை தேர்வையும், நேர்முக தேர்வை டிசம்பர் அண்ட் ஜனவரியில் இந்த நேர்முக தேர்வை நடத்தி ஏப்ரல் மாத இறுதியில் இறுதி முடிவை வந்து வெளியிடுவாங்க. ஆண்டுதோறும் ஆயிரத்துக்கு அதிகமான பணியிடங்கள் ஒதுக்கப்படுது. என்னென்ன பணியிடங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா, அதில் ஐஏஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பணி எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பணி, ஐபிஎஸ் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பணி, இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் அப்படின்னு சொல்கிறது எல்லாருக்கும் தெரிந்த பணி. இந்த மூன்று பணிகளுக்கும் பேர் வந்து ஆல் இண்டியா சர்வீஸ்ன்னு பேர். இந்த மூன்று பணிகள் மட்டுமல்லாது சென்ட்ரல் சர்வீசஸ்ன்னு சொல்லக்கூடிய நிறைய வேலைகள் வந்து இந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் கீழே வருது. அதெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆல் இண்டியா சர்வீஸ்ன்றவங்க யாருன்னா, they are recruited by the central government, but they will be working under the state government, but they are answerable. அவர்களுடைய பொறுப்பு வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் அவர் பொறுப்பானவர்கள். ஆனால் அவர்கள் யாருக்கு கீழே வந்து ஒர்க் பண்ணுவாங்கன்னா மாநில அரசு கீழே ஒர்க் பண்ணுவாங்க. I A S, I P S and Indian Forest Service officer. அதனால தான் இதுக்கு பேர் ஆல் இண்டியா சர்வீஸ்னு பேர். இந்த சென்ட்ரல் சர்வீசஸ்ன்னு நிறைய போஸ்ட் இருக்குது. அது சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெக்ரூட் பண்ணி சென்ட்ரல் கவர்மெண்ட் கீழேயே ஒர்க் பண்ணுவாங்க. அவங்க வந்து பொறுப்பு யாருக்குன்னு கேட்டிங்கன்னா மத்திய அரசுக்கு மட்டும்தான் அவங்க வந்து ஆன்சரபுளாக இருப்பாங்க. என்ன மாதிரி பணிகள்லாம் அந்த மாதிரியான பணிகள் அப்படின்னா, இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் அது ரொம்ப முதன்மையான இடத்தை பெறுது. தென் இந்தியன் ரெவென்யூ சர்வீஸ் இருக்குது. இந்தியன் ரெவென்யூ சர்வீஸில் கஸ்டம்ஸ் அண்ட் சென்ட்ரல் எக்ஸைஸ் அப்படின்னு ஒரு போஸ்ட்டும், இன்கம் டேக்ஸ் அப்படின்ற ஒரு பணியும், I R S customs and I R S income டேக்ஸ்னு சொல்லுவோம். இந்த பணிகள்லாம் இந்த சிவில் சர்வீஸில் வருது. இது இல்லாமல் Indian Audit and Account Service I A A S அப்படின்ற ஒரு பணிகள் இந்த பதவியில் தான் வருது, இந்த தேர்வில் தான் வருது. Then Indian Trade Service, Indian Postal Service, Indian Information Service, Indian Defence Account Service, Indian Civil Account Services, then Ordnance Factory Services, Armed Forces Headquarter Services, then state state Public Service Commission மூலமாக ரெக்ரூட் பண்ணக்கூடிய ஒரு சில பணிகள்லாம் இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே குரூப் பி பணிகள்லாம் இருக்குது. இந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன்லேயே Pondicherry Union Territory Service Civil சர்வீசஸ்னு தனியாக ஒன்று இருக்குது. அது வந்து இந்த யூபிஎஸ்சிலே வந்துடும். ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அந்தந்த ஸ்டேட்டில் வந்து ஒரு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் நடத்தி யூபிஎஸ்சி மாதிரியே, இப்போ தமிழ்நாடு ஸ்டேட் அப்படின்னா Tamil Nadu State Public Service Commission, உத்தரப்பிரதேஷ்னா Uttar Pradesh State Public Service Commission, Karnataka State Public Service Commission அப்படின்றது மாதிரி அந்தந்த ஸ்டேட்லேயும் இந்த மாதிரியான பணிகளுக்கு வேலைக்கு ஆள் எடுப்பாங்க. ஆனால் இங்கே ஐஏஎஸ் அதிகாரியாக நேரடியாக வந்து பணியில் அமர்த்தப்படக்கூடிய இந்த நபர்கள் ஆரம்பத்தில் வந்து ஒரு அசிஸ்டன்ட் கலெக்டர் ட்ரைனிங்கை ஜாயின் பண்ணி, தென் ஒரு சப் கலெக்டர் ஆகி, தென் அடிஷ்னல் கலெக்டர் ஆகி, தென் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆகி, தென் ஜாயின்ட் செக்ரட்டரி ஆகி, அடிஷ்னல் செக்ரட்டரி ஆகி, செக்ரட்டரி ஆகி, பிரின்சிபல் செக்ரட்டரி ஆகி, அதுக்கப்புறம் அடிஷ்னல் சீஃப் செக்ரட்டரி ஆகி, தென் சீஃப் செக்ரட்டரி ஆகி, ஈவன் யங் ஏஜில் வந்து ஐஏஎஸ் அதிகாரி ஆனீங்கன்னா கேபினெட் செக்ரட்டரி லெவலுக்கு போகக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைக்கும் இந்த யூபிஎஸ்சி தேர்வு எழுதி வெற்றி பெற்றீங்கன்னா. State Public Service Commission examination எழுதி நீங்கள் குரூப் ஒன் மூலமாகவும் நீங்கள் ஐஏஎஸ் அதிகாரியாக அடைய முடியும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆரம்பத்தில் வந்து ஒரு டெப்டி கலெக்டர் அப்படின்ற ஒரு குரூப் ஒன் எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ணுவீங்க. அதிலேயே வந்து டிஎஸ்பி அப்படின்ற ஒரு பணி இருக்குது. தென் டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்ட்ரார் அப்படின்ற ஒரு பணி இருக்குது. டிஸ்ட்ரிக்ட் employment ஆஃபீஸர் அப்படின்னு ஒரு பணி இருக்குது. இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட டிஸ்ட்ரிக்ட் employment ஆஃபீஸர் அங்கே வந்து ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து பணிகள் வந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து ஸ்டேட் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மூலமாக ரெக்ரூட் ஆகுது குரூப் ஒன். இவர்கள் அனைவருக்கும் வந்து ஒரு எட்டுலேருந்து பத்து ஆண்டுகள் சர்வீஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அவர்களுக்கு பணியினுடைய அந்த மூப்பின் அடிப்படையில் அவர்களுடைய பணி உயர்வு கொடுக்கப்பட்டு ஐஏஎஸ் பணி, ஐபிஎஸ் பணி, இப்போ டிஎஸ்பி அப்படின்னா ஐபிஎஸ் பணிக்கு வந்து அவங்க வந்து தகுதி ஆவாங்க. எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா ஒரு பதினைந்து ஆண்டுகள் டிஎஸ்பியாக ஒர்க் பண்ணால் தான், சில நேரங்கள் இருபது ஆண்டுகள் கூட ஆயிடுது ஐபிஎஸ் ஆகிறதுக்கு. ஸோ அப்போ யோசிச்சு பாருங்கள், குரூப் ஒன்னில் வந்து ஒரு டிஎஸ்பி ஆகி ஐபிஎஸ் ஆகிறதுக்கு இருபது ஆண்டுகள் ஆகுது. ஆனால் டைரெக்டாக வந்து யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷன் எழுதுனோம்னா ஒரே நேரத்தில் நம்ம தேர்வினுடைய முடிவு வந்த அன்னைக்கே நமக்கு வந்து ஐபிஎஸ். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பணியை வந்து வாய்ப்பு கொடுப்பது தான் இந்த யூபிஎஸ்சி சிவில் சர்வீஸ் எக்ஸாம். இந்த தேர்வை எழுதுவது வந்து யாரெல்லாம் எழுதலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, எனி கிராஜுவேஷன், இங்கே வந்து எம்பிபிஎஸ் படிச்சிருக்கணும், இல்லை இன்ஜினியரிங் படிச்சிருக்கணும், இல்லைன்னா அக்ரிகல்ச்சர் படிச்சிருக்கணும், இல்லை வெட்டினரி டாக்டர் படிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. ஏதாவது ஒரு கல்லூரியில் அல்லது வந்து கரஸ்பாண்டன்ஸில், ஏன் நம்ம வந்து ஓப்பன் யூனிவர்சிட்டியில் நம்ம ஒரு டிகிரி வச்சுருக்கணும் அப்படின்றது மட்டும்தான் இந்த மத்திய பணியாளர் தேர்வாணையம் இந்த குடிமைப்பணி தேர்வுக்கு ஒரு கல்வித் தகுதியாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. ஏஜ் வந்து இருபத்தோரு வயசு முடிஞ்சிருக்கணும். ஜென்ரல் கேட்டகரிஸ் பீப்புள் வந்து முப்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் நீங்கள் எக்ஸாம்ஸ் எழுதலாம். கிட்டத்தட்ட ஆறு முறை எழுதலாம். முப்பத்தி ஐந்து வயது வரை வந்து ஓபிசின்னு சொல்லக்கூடிய other backward class, B C and M B C தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் தேர்வை பொறுத்தளவு ஓபிசின்னு சொல்லுவோம். அவர்கள் வந்து இந்த தேர்வை ஒன்பது முறை எழுதலாம். எஸ்சி எஸ்டி மாணவர்கள் இந்த தேர்வை முப்பத்தேழு வயது வரைக்கும் எழுதலாம், இருபத்தோரு வயசுலேருந்து. அப்போ இந்த தேர்வை வந்து எத்தனை முறை எழுதலாம் எஸ்சி எஸ்டி ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு கேட்க உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. லிமிட்டே கிடையாது அவங்களுக்கு. இருபத்தோரு வயசுலேருந்து முப்பத்தேழு வயசு வரைக்கும் எழுதலாம். இந்த தேர்வு எழுதுவதற்கு விண்ணப்ப கட்டணமாக பெண்களிடம் எந்த ஒரு கட்டணமும் வசூலிக்கப்படுவதில்லை. எஸ்சி எஸ்டி ஸ்டூடெண்ட்ஸுக்கு எந்த ஒரு ஃபீஸும் இந்த தேர்வு எழுதுவதற்கு ஃபீஸ் கிடையாது. இந்த தேர்வை வந்து நீங்கள் வந்து ஒரு டிகிரி முடிச்சுட்டு ஈவன் ஃபைனல் இயர் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸே ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனுக்கு விண்ணப்பிக்கலாம். மெயின் எக்ஸாமினேஷன் அப்போ நம்ம வந்து நம்மளுடைய டிகிரி சர்டிஃபிகேட்ஸை சப்மிட் பண்ணால் போதும். ஸோ இந்த தகவல் நிறைய பேருக்கு தெரியாதனால டென்த்து ப்ளஸ் டூ டிகிரி இந்த மதிப்பெண்கள் அடிப்படையில் என்னால் வந்து இந்த தேர்வு எழுதி ஜெயிக்க முடியாதுன்னு நினைக்கிறாங்க. சில நேரங்கள் டென்த்து ப்ளஸ் டூவில் வந்து ஆவரேஜ் மார்க் வாங்கியிருந்தால் கூட இந்த தேர்வு எழுதி வெற்றி பெற்ற மாணவர்கள் நிறைய பேரை பார்த்துருக்கேன். உங்களுடைய கடந்த காலத்தில் நீங்கள் வந்து topper, school topper, college topper அப்படின்னு நீங்கள் இருக்கலாம். அதே போல் சம்டைம்ஸ் ஆவரேஜ் மார்க் வாங்கியிருக்கலாம் உங்களோட கல்லூரி அந்த ஸ்கூல் டேஸில். அப்போவும் இந்த தேர்வு எழுதி நீங்கள் வந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக ஐபிஎஸ் அதிகாரியாக இந்த தேர்வில் வந்து வெற்றி அடைய முடியும். யூபிஎஸ்சி குடிமைப்பணி தேர்வு என்று சொல்லக்கூடிய இந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் மட்டுமல்லாது யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் இன்னும் நிறைய எக்ஸாம்ஸை கண்டக்ட் பண்ணுறாங்க. ஜியோ சயின்டிஸ்ட் எக்ஸாம்ஸ், அவர் வந்து ஸ்பெஷலிஸ்ட் ரெக்ரூட்மெண்ட் போர்டுன்னு தனியாக வச்சுருக்காங்க. அந்த எக்ஸாம்ஸை வந்து நீங்கள் ஜியோகிராஃபி அண்ட் ஜியாலஜி முடித்தவங்க எழுதலாம். இந்தியன் எக்கனாமிக் சர்வீஸ் ஐஇஎஸ்ன்னு தனியாக ஒரு எக்ஸாம்ஸ் இருக்குது, அதுவும் யூபிஎஸ்சி தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. எக்கனாமிக்ஸ் முடித்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அந்த எக்ஸாம்ஸ் எழுதலாம். இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் சர்வீஸ்னு ஒரு எக்ஸாம் இருக்குது. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து you UG முடிச்சிருந்தீங்கன்னா அந்த எக்ஸாம்ஸ் எழுதலாம் நீங்கள். கம்பைன்டு மெடிக்கல் சர்வீஸ் எக்ஸாம், இதில் மெடிக்கல் சயின்ஸ் முடித்தவங்கெல்லாம் கம்பைன்டு மெடிக்கல் சர்வீஸ் எழுதலாம். என்டிஏ அண்டு சிடிஎஸ் எக்ஸாம்ஸ் இருக்குது, அதுவும் யூபிஎஸ்சி தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. நிறைய பேருக்கு தெரியாது. கம்பைன்ட் டிஃபென்ஸ் சர்வீஸ் எக்ஸாம்ஸ், National Defence Academy exams. Then அதே போல் கம்பைன்டு இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாம்ஸ் நிறைய நடத்துகிறாங்க. அசிஸ்டன்ட் கமாண்டன்ட் சிஏபிஎஃப் எக்ஸாம்ஸ் இதுவும் வந்து யுபிஎஸ்சி தான் நடத்துகிறாங்க. இத்துணை தேர்வுகளுக்கு விண்ணப்பம் வந்து எத்தனை பேரிடந்து வருதுன்னு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் தான் ஒட்டுமொத்த இந்தியாவிலேருந்தும் அப்ளிகேஷன் வருது. வேறஸ் நம்ம ஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ T N P S C group four examination almost வந்து வந்து ஒரு கிளரிக்கல் கேடர், ஒரு பியூன் கேட்டகரின்னு கூட வச்சுக்கலாம் நம்ம. அதை மல்டி டாஸ்க் எம்ப்ளாயின்னு சொல்லுவோம் அவங்கள. அந்த ஜூனியர் அசிஸ்டண்ட் அந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒரு கடைநிலை ஊழியர், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் கடைசி ஸ்டாஃப் அவங்க தான் குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி வரக்கூடியது. அந்த தேர்வுக்கு டென்த்து ஸ்டாண்டர்ட் தான் குவாலிஃபிகேஷன். இருபது லட்சம் பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் எனக்கு வந்து வருது. அந்த ஆனால் இந்த யுபிஎஸ்சி சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷனுக்கு வெறும் இருபதாயிரம் பேர் மட்டும்தான் விண்ணப்பிக்கிறாங்க. இந்த இருபது லட்சம் பேரில் கிராஜுவேஷன் முடித்தவங்க பதினேழு லட்சம் பேர் தமிழ்நாட்டிலேருந்து விண்ணப்பிக்கிறாங்க இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு. பதினேழு லட்சம் பேரில் அட்லீஸ்ட் வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் நம்ம விண்ணப்பிச்சா கூட தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் வந்து ஐஏஎஸ் அதிகாரியாக ஐபிஎஸ் அதிகாரியாக வர முடியும். ஆனால் வெறும் இருபதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் பேர் மட்டும்தான் இந்த தேர்வு வந்து எழுதுறாங்க. மேபி விண்ணப்பிக்கிறதுல வேணால் மேபி ஒரு நாற்பதாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் அப்ளிகேஷன் சம்டைம்ஸ் வந்து வர ஆரம்பிக்குது. இப்போ தான் கொஞ்சம் அவேர்னஸ் வந்து வர ஆரம்பிக்குது. ஸோ இந்த நிகழ்ச்சி மூலமாக நான் சொல்ல ஆசைப்படுவது என்னென்னா, நீங்கள் யுபிஎஸ்சி சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷனுக்கு படிச்சிங்க அப்படின்னா பிற போட்டித் தேர்வுகளில் உங்களால் எளிமையாக ஜெயிக்க முடியும்.
இன்றைய வேலைவாய்ப்பு செய்திகளில் ஒளிபரப்பான அனைத்து விவரங்களுமே மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். இதே போன்று நிறைய வேலைவாய்ப்பு செய்திகளோடு அடுத்த வாரம் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.